அடுத்ததாக we round up.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் நோக்கில் முன்னாள் எம்பிக்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட 300 மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை உடனடியாக ரத்து செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என்று அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அதேவேளை முறையற்ற விதத்தில் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்ற முன்னாள் எம்பிக்கள் உள்ளிட்ட நபர்களின் பெயர் விவரங்களையும் தனக்கு வழங்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பணித்துள்ளார். சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்களை பிரதேச செயலக மட்டத்தில் இனங்கண்டு அவற்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பஸ் கட்டணத்தை 4 வீதத்தால் குறைக்க முடியும் என அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி 28 ரூபாவாக உள்ள குறைந்தபட்ச பஸ் கட்டணத்தை 25 ரூபாவாக குறைக்க முடியும் என அதன் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
විශේෂයෙන්ම අපි දන්නවා ගිය මාසෙත් ඩීසල් ලීටරයක මිල රුපියල් 10කින් පහත වැටුණා. මේ මාසේ රුපියල් 24කින් පහත වැටුණා. අනුව රුපියල් 34ක අඩුවීමක් තිබෙනවා.
கடந்த கட்டண திருத்தத்தின் போது ஒக்டேன் டீசல் விலை 11 ரூபாவினாலும் இன்றைய நிலவரப்படி 24 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதால் பஸ் கட்டணத்தை குறைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க சாத்தியமில்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பெட்ரோலின் விலை 300 ரூபாவுக்கு மேல் குறைக்கப்பட்டால் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
අපි සූදානම් කුලී ත්‍රිරෝද මගී ප්‍රවාහනය ගාස්තු අඩු විතරක් නෙමෙයි, ගුණාත්මභාවයෙන් ඉහළ ත්‍රිරෝද මගී ප්‍රවාහන සේවාවක් ස්ථාපිත කරන්න. මේ තියෙන ක්‍රමයටම නම් ඉස්සරහට යන්නේ පෙට්‍රල් නිකන් දුන්නත් ගාස්තු වෙනසක් වෙන්නේ නැහැ.
பறிக்கப்பட்ட தனது பிரஜா உரிமையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீள வழங்க வேண்டும் என ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி எனக்கு மன்னிப்பு வழங்கினார், எனினும் எனது வாய் பூட்டப்பட்டுள்ளது, அரசியலில் ஈடுபட எனக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள் பிரச்சினை தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த பெற்றோருக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.
இதன்போது 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள் திருத்தப் பணிகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளை அறிவுறுத்தினார். 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 கேள்விகள் அன்றி 8 கேள்விகள் பரீட்சைக்கு முன்பாகவே வெளியாகி இருந்ததாகவும் அந்த பரீட்சையை மீண்டும் நடத்துமாறும் பெற்றோர் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காப்போத்தா சாதாரணதர பரீட்சை பெறுபவர்களை பேஸ்புக் பக்கத்தில் வெளியிடும் போது அவதானமாக இருக்குமாறு குருநாகல் பிரிவு கல்வி பணிப்பாளர் விபுலி விதான பத்திரன பெற்றோருக்கு அறிவித்துள்ளார். பெறுபேறு தாளில் உள்ள பிள்ளைகளின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் பெயர் ஆகியவற்றை சமூக வலைதளங்களில் இடுவதை தவிர்க்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தேசிய அடையாள அட்டை எண் மற்றும் முழு பெயரையும் பகிரங்கப்படுத்துவதன் மூலம் இணையதளத்தில் உலாவும் ஹேக்கர்கள் அந்த தகவலை எளிதாக பெற்று பல்வேறு தவறான செயல்களில் ஈடுபட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.